வணக்க நண்பர்களே, இந்த பதிவில் முடக்கு தோஷத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம அனைவருக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் கடினமாக உழைத்தும் உரிய பலன் கிடைக்கவில்லைங்கிற ஒரு ஆதங்கம் மனசுக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க உங்களோட ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காண்பித்து அந்த ஜாதகத்தை துல்லியமாக ஆய்வு செய்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அதில் முடக்கு தோஷம் எந்த பாவத்தில் இருக்குது, எது சம்மந்தமாக அது பாதிப்பை தருகிறதுங்கிறத துல்லியமாக ஆராய்ந்து அந்த முடக்கு தோஷத்துக்கு தொடர்பான கோயில்களை வழிபட்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில் நிச்சயம் நன்மை உண்டு. அப்போ முடக்குங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையை தற்காலிகமாக முடக்குமா, இல்லை முழுவதுமாக முடக்குமா, இல்லை முடக்கு தோஷ நிவர்த்தி ஏதேனும் இருக்கிறதா என்பதை நீங்கள் ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு பார்க்கணும். அப்போ முடக்கு தோஷங்கிறது லக்கணத்தில் இருந்து 12 பாவங்களில் எந்த இடங்கள் வேணாலும் இருக்கலாம். ஒரு உதாரணமாக லக்கணம் வந்து முடக்காக இருந்தால் அவங்க எடுத்த காரியம் திறம்பட செயல்படுத்த முடியாது. நிறைய முயற்சி பண்ணுவாங்க, அடுத்த லெவலுக்கு அவங்களால போகவே முடியாது. அவங்களுக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படும். ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக வேண்டிய சூழலுக்கு உள்ளாவாங்க. இது மாதிரி சூழலில் இருக்கிறவங்க அந்த முடக்கு தோஷத்தை சரியாக ஆய்வு செய்து அதற்குரிய கோயில்கள் வழிபாட்டு முறைகளை அவங்க கடைபிடிச்சாங்க அப்படின்னா சரியாயிடும். அப்போ முடக்கு என்பது ஜோதிடத்தில் சூரியனின் நட்சத்திரத்தில் இருந்து கணக்கிடப்படுகிறது. சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்பதை பார்த்து அதிலிருந்து மூல நட்சத்திரம் எத்தனை நட்சத்திரமாக வருகிறது என்பதை எண்ணி இந்த எண்ணிக்கையை மூலத்திற்கு அடுத்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரத்திலிருந்து எண்ண தொடங்கணும். அதன் பிறகு எந்த நட்சத்திரம் உங்களின் எண்ணிக்கையில் வருகிறதோ அந்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். அந்த நட்சத்திர அதிபதி தான் முடக்கு அதிபதி. அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி தான் முடக்கு ராசி. அந்த பாவங்கள் தொடர்பான பிரச்சனைகள், முட்டுக்கட்டைகள் வாழ்க்கையில் தொடர்ந்தவாறு இருக்கும். அதை சரியாக நீங்கள் ஆய்வு செய்து முடக்கு தோஷ நிவர்த்தி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த பிரச்சனை சரியாயிடும். முடக்கு ராசியில் உள்ள கிரகங்கள், அதன் அதிபதி கிரகம், நட்சத்திர கிரகம் அதனுடைய இயற்கையான சுபாவங்களை செய்ய முடியாமல், அதனுடைய வேலைகளை செய்ய முடியாமல் முடங்கி போய்விடக்கூடிய அமைப்பு தான் முடக்கு தோஷம். அப்போ முடக்கு தோஷம் இருக்கிறவங்க சில நேரங்களில் முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்படாமல் நல்ல விதமாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கு என்ன விதிவிலக்குகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முடக்கு ராசி அதிபதி ராகுவினுடைய சாரத்தில் இருந்தால் அந்த முடக்குங்கிறது பலவீனமாக இருக்கக்கூடிய அமைப்பு பொதுவாக சொல்லப்படுகிறது. அதே போல் அந்த முடக்கு ராசியை சனி பார்க்குறாரு, இல்லை சனி பார்வை கிடைக்கிது அப்படின்னா அந்த முடக்கு தோஷம் பலவீனம் அடையும் என்று சொல்லப்படுகிறது. முடக்குநாதன் திதி யோக கரணநாதனாக இருந்தால் அல்லது அந்த இவங்களுடைய பார்வையில் இருந்தால் அந்த முடக்கு தோஷ நிவர்த்தி சரி செய்யப்படும். முடக்கு ராசி இந்து லக்கணத்தில் இருந்துச்சு அப்படின்னா முடக்கு தோஷ நிவர்த்தி ஆகிவிடும், நல்ல பலனையே கொடுக்கும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுது. அதே போல் அந்த முடக்கு ராசி புஷ்கர நவாம்சத்தில் புஷ்கர அம்சம் பெற்று இருந்தால் அந்த முடக்கு தோஷம் இருந்தாலும் சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அப்போ முடக்கு ராசியை ஆட்சி உச்சம் பெற்ற குரு பார்க்குறாரு அப்படின்னா அந்த முடக்கு தோஷம் அவர்களை பாதிக்காதுன்னே சொல்ல முடியும். சரி, இவ்வாறு முடக்கு தோஷம் இருக்கிறவங்க அந்த முடக்கு தோஷத்தால் எப்போ பாதிப்பு ஏற்படும், அப்போ எந்த வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, முடக்கு ராசியுடைய அதிபதி கோச்சாரத்தில் பயணிக்கும் போது முடக்கு ராசியின் முதல் பாதத்தை கடக்கும்போது, நட்சத்திர பாதத்தை கடக்கும்போது இந்த காலகட்டத்தில் ஒரு தடைகளை உருவாக்கும். இந்த தடைகள் வந்து அதிகபட்சமாக 3 நாள்ல இருந்து அதிகபட்சம் 20 நாள் வரலையும் இருக்கும். அப்போ இது மாதிரி உள்ள காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தொடங்குவதை தவிர்ப்பதும், இந்த காலகட்டத்தில் அசுப பலன்கள் ஏற்படுவதை தடுப்பதற்கும் சுப பலன்கள் நடப்பதற்கும் தகுந்த நபர்களுக்கு தகுந்த காலத்தில் தகுந்த அளவில் தனம், தானியம், வஸ்திரம், உலோகம் இதெல்லாம் வந்து நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக இதற்கு நம்ம பரிகார நிவர்த்திகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா சுப பலன் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம பரிகார நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா முடக்கு எனும் தோஷத்தை நம்ம சரியாக சரி செய்ய முடியும். இதையும் கடந்து முடக்கு இருப்பதாக உங்கள் மனசில் உள்ளுணர்வு உணர்த்தினால் தகுந்த ஜோதிடரிடம் சென்று உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து இந்த முடக்கு தோஷம் உங்கள் ஜாதகத்தில் ஏதோ எந்த பாவங்கள் இருக்குங்கிறத கண்டறிந்து அதற்குரிய கோயில் வழிபாட்டு முறைகளை செஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களோட ஜாதகத்தில் இந்த முடக்கு தோஷங்கிறது எந்த பாவத்தில் இருக்குது, லக்கணத்திலிருந்து 12 பாவங்களில் எந்த இடத்துல இருக்குங்கிறத கண்டறிந்து அதற்கான தோஷ நிவர்த்திகளை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து முழு பலன், முடக்கு தோஷம் மட்டும் இல்லை, வைநாசிக தோஷம், அவயோகி தோஷம், யோகி யார், உங்கள் ஜாதகத்தில் நல்லது செய்யக்கூடிய கிரகம் எது, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போகுங்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்ட குறிப்புகள், அதிர்ஷ்ட வழிபாடுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து இந்த விவரங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு ஜாதக ஆய்வு தேவைப்பட்டால் கீழே உள்ள எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து ஃபோனில் 1-to-1 கான்டாக்டில் நேரடியாக பலன்களை கொடுத்து உங்களுடைய கேள்விகளுக்கான பலன்களையும் கொடுத்து மேலும் சொல்லக்கூடிய பலனை PDF வடிவில் டைப் செய்து உங்களுக்கு அனுப்பி வச்சு வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஜோதிட ஆய்வு உங்களுக்கு நிச்சயம் பலனளிக்கும். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வர விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.